தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு படம் நடிக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சாதனைங்க. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்களில் அப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த காலத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்தீங்கன்னா ஒரு ஷார்ட்டான ஒரு பத்து வருஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு படம் நூற்றி இருபது படம்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச டாப் டென் ஒரு ஹீரோவில் வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து ஒரு சத்யராஜ், ஒரு பிரபு, ஒரு ரஜினி, ஒரு கமல், ஒரு எம்ஜிஆர், சிவாஜி, இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நூறாவது படம் நூறு படத்துக்கு மேலே நடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த நூறாவது படம் ஹிட் ஆச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஹிட் ஆகலை. மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு ஆள்களுக்கு மட்டும்தான் அந்த நூறாவது படம் வந்து ஹிட் ஆயிருக்கு. அது யாருப்பா அந்த ரெண்டு ஆக்டர் அவங்களுக்கு மட்டும் நூறாவது படம் ஹிட் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதன் மூலயமா நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் இப்படியெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க, இதெல்லாம் ஹிட் ஆச்சு, இதெல்லாம் ஃப்ளாப் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய திங்கிங் வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முத முத வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு செப்டம்பர் இருபதாம் தேதி ஒளி விளக்கு அப்படின்ற படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இதுதான் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய நூறாவது படம். சாணக்கியா அவர்கள் தான் அந்த படத்தினுடைய டைரக்டர். ஸோ இந்த படம் வந்து ரொம்பவுமே வந்து எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் அரசியல் ரீதியாக வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து நிறைய ஈடுபாட்டில் இருந்ததுனால ஸோ இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமையும், ஏன்னா அவருடைய நூறாவது படம் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் மக்கள் மத்தியில் அதிகமாக வரவேற்பு பெறல. ஸோ ரசிகர்கள் மத்தியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து அதாவது எம்ஜிஆருக்காக போய் தான் பார்த்தாங்களே ஒழிய அந்த படம் வந்து நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் அந்த காலத்தில் அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து ஒரு சொதப்பல் காரணமாக இந்த படம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஓடலை. ஸோ இந்த நூறாவது படம் எம்ஜிஆர் அவர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாப் படமாக தான் வந்து அமைஞ்சிச்சு. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏபி நாகராஜன் அவர்களுடைய டைரக்ஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நவம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி அப்படின்ற ஒரு படம் வந்து சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வந்து ரிலீஸ் ஆச்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நூறாவது படம். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது கெட்டப்பில் வந்து நடிச்சிருப்பாருன்னு சிவாஜி கணேசன் அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து நம்ம தசாவதாரம் கமல் வந்து பத்து கெட்டப் போட்டு அந்த ரெக்கார்டை முறியடிச்சிட்டாரு, அது வேற விஷயம். ஸோ அந்த ஒம்பது கெட்டப்பில் போட்டு நடிச்சாரு. அந்த பீரியடில் அந்த காலகட்டத்தில் இது ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு நடிப்புக்காக தான் சரி ஓகே இதெல்லாம் பண்ணியிருக்காரு எப்படின்ற பார்க்குறக்காக அந்த மாதிரி போன கூட்டங்கள் தான் அதிகமாக ஒழிய அந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் ரீதியாக பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியாக அந்த படம் வந்து ஹிட் ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து ஆகலை. அந்த காலகட்டத்தில் இந்த படமும் அவருக்கு வந்து ஒரு ஃப்ளாப் படமாக தான் வந்து அமைஞ்சிச்சு. ஆனால் ஒரு நல்ல எக்ஸ்பெரிமெண்டல் படமாக வந்து சிவாஜி கணேசன் அவர்களுடைய கேரியரில் அந்த படம் வந்து இருக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் சங்கீதம் சீனிவாசராவ் அவர்களுடைய டைரக்ஷனில் ராஜபார்வை அப்படின்ற படம் வந்து ரிலீஸ் ஆச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம்ஃபேர் அவார்டெல்லாம் வந்து கமல்ஹாசனுக்கு வாங்கி கொடுத்துச்சு. ஆனால் அவருடைய நூறாவது படமான அந்த ராஜபார்வை வந்து ஓடிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காலகட்டத்தில் இந்த படம் வந்து டோட்டலாக வந்து ஒரு மொக்க அந்த கேட்டகரியில் வந்து செலுத்திட்டாங்க. டோட்டலாகவே வந்து இந்த படம் வந்து ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவு கூட விமர்சன ரீதியாகவும் கூட இந்த படத்துக்கு வந்து எந்த விதமான பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அந்த மாதிரி எதுவுமே வர கிடையாது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஆனால் அந்த படத்தை இப்போ நீங்கள் போய் நீங்கள் யூடியூப்பில் பார்த்தா கூட அந்த படம் அருமையாக இருக்கும். ஸோ இந்த படத்தை ஏன்டா ஓடாம வச்சிங்க அப்படின்ற மாதிரி தோணும். நம்ம எப்படி இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி ஒருவன்லாம் ஓடாமல் பண்ணோம். ஸோ அது மாதிரி அவங்க ராஜபார்வை படத்தெல்லாம் வந்து ஓடாமல் பண்ணியிருக்காங்க. ஸோ கமல்ஹாசன் அவர்களுக்கும் அவருடைய நூறாவது படம் வந்து ஓடலை. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு செப்டம்பர் ஒன்று எஸ்பி முத்துராமன் அவர்களுடைய டைரக்ஷனில் வெளிவந்த படம் தான் வந்து ஸ்ரீ ராகவேந்திரா. ஸோ இது வந்து ரஜினி அவர்களுடைய ஒரு நூறாவது படமாக வந்து அமைஞ்சிச்சு. ஸோ இந்த படத்தை டோட்டலாகவே வந்து ரசிகர் ரஜினி ரசிகர்கள் வந்து ஏற்றுக்கிறவே இல்லை. ஏன்னா ரஜினியை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முரட்டை காளை, ஒரு பில்லா, காளி, கழுகு அப்படின்ற மாதிரியான ஒரு கமர்ஷியல் ரோலில் பார்த்த ரஜினியை யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிவைன் லுக்கில் வந்து பார்க்கறதுக்கு ஆசைப்படலை. இதுவர் வந்து அவர் ஓனாகவே வந்து அந்த கேரக்டரை இஷ்டப்பட்டு தான் வந்து பண்ணியிருக்காப்புல. பட் அவர் சாட்டிஸ்ஃபைக்காக நடித்த படம் தான் வந்து அந்த ஸ்ரீ ராகவேந்திரா. ஸோ ரசிகர் மத்தியில் எந்த அளவுக்குமே வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்து வரவே இல்லை. டோட்டலாகவே வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு இந்த படம் வந்து ஒரு ஃப்ளாப் மூவியாக தான் வந்து அமைஞ்சிச்சு. அடுத்து அஞ்சாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சித்திரை ஒன்று இருக்குல்ல, ஸோ அன்னைக்கு வந்து ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. என்னடா யாரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் படம் ஆர் கே செல்வமணி டைரக்ஷனில் த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நூறாவது படமாக வந்து ரிலீஸ் ஆகுது. இதுக்கு முன்னாடி சொன்ன நாலு பேருமே ஃப்ளாப்பில், ஆனால் அஞ்சாவதாக வந்த விஜயகாந்த் அவர்கள் நூறாவது படம் வந்து மெகா ஹிட் படம் வந்து கொடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட இரநூத்தம்பது நாட்கள் மேலே ஓடி அந்த காலகட்டத்தில் அதிகமாக கல்லா கட்டின ஒரு படத்தில் நம்ம கேப்டன் பிரபாகரன் படமும் ஒன்று. அந்த நம்ம எப்படி இந்த காலகட்டத்தில் லோகேஷ்னு சொல்லிட்டு இருக்கோம், ஸோ அந்த காலத்து லோகேஷ் தான் வந்து அந்த ஆர்கே செல்வமணி. ஸோ அந்த அளவுக்கு வந்து டைரக்ஷனில் மிரட்டி விட்டுருப்பாப்புல. ஸோ படமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட வந்து போர் அடிக்காது, ஃபுல்லாகவே வந்து என்கேஜிங்காக இருக்கும். ஸோ இதனாலேயே வந்து இந்த படம் வந்து சக்கப்போடு போட்டுச்சு. ஸோ நூறாவது படம் ஓடுன முதல் நபர் யாருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் அவர்களுடைய டைரக்ஷனில் இளைய திலகம் பிரபுக்கு வந்து ராஜகுமாரன்ற படம் வந்து அவருடைய நூறாவது படமாக வந்து ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இந்த படமுமே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் நிறையா பட்டாளங்கள்லாம் நிறையா இருக்காங்க படத்தில் வந்து. பட் எல்லாருமே இருந்தும் கூட இந்த படம் வந்து எந்த அளவுக்கும் விமர்சன ரீதியாகவும் சரி பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியாகவும் சரி டோட்டலாக வந்து இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சு. ஸோ இளைய திலகம் பிரபு அவர்களுக்கும் அவருடைய நூறாவது படம் வந்து ஓடலை. ஒரு குடும்பத்தில் தலைவரான அவர் சிவாஜி கணேசனுக்கும் நூறாவது படம் உள்ள மகனான இவருக்குமே வந்து நூறாவது படம் வந்து ஓடலை. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது அக்டோபர் மாதம் பி வாசு அவர்களுடைய டைரக்ஷனில் வாத்தியார் வீட்டு பிள்ளை அப்படின்ற ஒரு படம் வந்து சத்யராஜ் அவர்களுக்கு வந்து நூறாவது படமாக வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படமுமே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சன ரீதியாகவும் சரி, ஜஸ்ட் இந்த படம் நான் வந்து ரீவாட்ச் பண்ணி பார்த்தேன். பட் எனக்கே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக தான் இருந்துச்சு. ஸோ ஓகே, அந்த படம் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து டோட்டலாகவே வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. படம் வந்து ஓடவே இல்லை, ஃப்ளாப்பு. ஸோ அதுக்கு முன்னாடி சத்யராஜ் படங்கள் பல ஹிட் படங்கள் வந்திருந்தாலும் கூட இந்த படம் வந்து அவருக்கு வந்து ஒரு நூறாவது படம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுன்ற அதிக எதிர்பார்ப்பில் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஆனால் டோட்டலாக வந்து படம் பார்த்தீங்கன்னா அந்த படம் டிசாஸ்டர் ஆயிடுச்சு. இந்த படம் வந்து திரையரங்கில் சரியாக வந்து போகலை. ஸோ சத்யராஜ் அவர்களுக்குமே வந்து நூறாவது படம் ஃப்ளாப். நான் அன்னைக்கு உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படின்னு ஒரு படம் விக்ரமன் டைரக்ஷனில் வந்து ரிலீஸ் ஆகுது. இதுதான் வந்து கார்த்திக் அவர்களுடைய நூறாவது படம். இதில் அஜித்குமார் அவர்கள் கூட ஒரு கேமியா மாதிரி லாஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து பண்ணியிருப்பாப்ல. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட இரநூறு நாளுக்கு மேலே ஓடி நல்ல ஒரு ஒரு கல்லா கட்டின படம். அது எப்படி சொல்றது, கார்த்திக் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்த படம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உன்னிடத்தில் என்னை கொடுத்ததா. ஆனால் இதுக்கப்புறம் நடித்த கார்த்தியோட எந்த படமுமே வந்து சுத்தமாக போகல. ஆனால் இந்த படம் வந்து சக்கப்போடு போட்டுச்சு. மெயினாக பி அண்ட் சி சென்டரில் படம் வந்து பட்டையை கிளப்புச்சு. ஸோ இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேர் வந்து நூறா படம் ஒரு நாள் சொல்லிட்டேன் நான்.
ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருமே வந்து விஜயகாந்துக்கு படம் ஓடிச்சு அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருப்பீங்க. ஆனால் வந்து கார்த்திக்கும் படம் ஓடி இருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இதன் மூலம் நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்த ஒன்பதாவதாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரத்குமார்ஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தலைமகன் அப்படின்ற ஒரு படத்தை வந்து அவரே டைரக்ட் பண்ணி தன்னுடைய நூறாவது படமாக வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. நயன்தாரா, வடிவேலு எல்லாம் வச்சு இந்த படத்தினுடைய காமெடி சீன்ஸு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் படம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவு வந்து போகலை. அதுக்கு முன்னாடி நடிச்ச ஐயா அந்த படங்கள்லாம் கூட சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனால் அவருடைய நூறாவது படமான அந்த தலைமகன் டோட்டலாகவே வந்து டிசாஸ்டர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அர்ஜுன் அவர்களுக்கு வந்து ஒரு நூறாவது படமாக வந்து சின்ன மன்னவ சின்னவரே அப்படின்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படமுமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக வந்து அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தான் வந்து உள்ளே வந்தார். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்போதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு படங்கள் கிட்ட வந்து அவர் நடிச்சிட்டாரு. ஸோ டோட்டலாக அப்போ நான் ஒரு பத்து ஆக்டர் சொல்லியிருப்பேன். இந்த பத்து ஆக்டருமே சேர்த்து மொத்தத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் நவரச நாயகன் கார்த்தி அவர்களுக்கு மட்டும்தான் வந்து படம் வந்து ஹிட் ஆயிருக்கு. மற்ற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நூறாவது படம் வந்து ஃப்ளாப் ஆயிருக்கு. ஸோ ஓகே, இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு சினிமா சம்மந்தமான ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரியான வீடியோ வந்து ரெடி பண்ணி போடப்படும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.